இந்த மாலை கூட்டத்திற்கு மூன்று முக்கிய அம்சங்களை கொண்ட இந்த விழாவிற்கு ஏன் இந்த கொண்டாட்டங்கள் என்பதற்கு எனது அன்பு தம்பி ஜேடி எல்லோருக்கும் ஒரு விளக்க உரையை கொடுத்திருக்கின்றார். இங்கு இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரையும் வணங்கி உங்கள் அனைவரையும் இன்னொரு முறையும் வரவேற்று, ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் செங்கல்பட்டிலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. நீங்கள் எங்களுடைய மாத பத்திரிகைக்கு அரசியல் விமர்சனம் எழுத வேண்டும் என்று பணித்தார்கள். அது சமயம் சார்ந்த பத்திரிகையாக இருந்த காரணத்தினால் நான் அரசியல் விமர்சனம் செய்ய தயங்கினேன். ஆனால் அவர்களிடம் நான் சொன்னேன், நான் இந்த சமயத்தை சார்ந்த மறந்த மறக்கடிக்கப்பட்ட மனிதர்கள், இயக்கங்கள் இவர்களை பற்றி நான் எழுதுகிறேன், உங்களுக்கு ஒப்புதல் உண்டா என்று கேட்டேன். அவர்களும் ஒரு பெரிய மனதோடு அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் எழுதுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் என்னுடைய தேடல் ஆரம்பித்தது. முதல் தேடல் திரு ஜேடி அவர்கள் கூறியது போல வீட்டிற்குள்ளே நுழைந்த உடனேயே ஒரு பெரிய படம், ஒரு பெரிய மீசை, ஒரு ரவுண்டு கண்ணாடி, ஒரு தொப்பி, அப்படி வானத்தை மேல் நோக்கிய ஒரு பார்வை, அப்படி ஒரு போட்டோவை பல ஆண்டு காலம் விடுமுறைக்கு கும்பகோணத்துக்கு செல்லும் போதெல்லாம் பார்த்திருக்கின்றேன். இவர் யார், இவருடைய பின்னணி என்ன? எனக்கு முதல் ஆதாரம் என்னுடைய தந்தை இங்கு வந்திருக்கிறார்கள், திரு TAD சாமி அவர்கள். 84 வயது, தமிழக மின்சார வாரியத்தில் கணக்கு அதிகாரியாக 40 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தவர். என் அப்பாவிடம் நான் கேட்டேன், நீங்க TAD சாமி, என்னுடைய தாத்தா உங்களுடைய அப்பா TFD சாமி, அவருடைய தந்தை TSD சாமி, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோதுதான் அவங்க சொன்னாங்க, ஹிஸ்டரியே வந்து நம்மளுக்கு வந்து it is passed on from one generation to another generation. அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த ஒரு விளக்க உரையும் ஒரு வரலாறும் ஒரு வரலாற்று பின்னணியும் எனக்கு கிடைத்தது. அப்பதான் அவங்க வந்து அவங்களுடைய தாத்தாவை பற்றி அவர்களும் பார்த்ததில்லை. இவர்களுடைய அப்பா கல்லூரி மாணவராக இருக்கும் பொழுதே அவர் இறந்திருக்கிறார், இறந்து விட்டார்.
இவர்கள் பார்க்காத, ஆனால் இவர்களுக்கு அவருடைய அப்பா சொன்ன விவரங்களை எனக்கு சொன்னார்கள். அந்த புத்தகங்கள் நொறுங்கியதை பற்றி ஜேடி கூறினார்கள். அதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய வெள்ளாட்டு. அந்த புத்தகங்களை எடுத்து நொறுக்கி மாவாக்குவது. அது படிக்காமலேயே அவ்வளவு இன்பம் தந்தது என்றால், படித்து நீங்கள் பெறக்கூடிய இன்பம் நான் சொல்ல வேண்டியதில்லை. அந்த புத்தகத்தை படித்தால் உங்களுக்கு தெரியும். TS Duraisamy அவர்கள் 1869ஆம் ஆண்டு கும்பகோணத்தில் பிறந்து 20 ஆண்டுகளிலேயே சென்னை பல்கலைக்கழகம் நடத்திய தேர்வில் வெற்றி பெற்று மெட்ரிகுலேஷன். அந்த ஆவணம் என்னிடம் இருக்கின்றது. அதை பத்திரமாக வைக்க வேண்டும் என்று பத்திரப்படுத்திய காரணத்தினால் நேற்று ஜேடி கேட்டபோது கொடுக்க முடியாமல் போய்விட்டது. அவ்வளவு பத்திரமாக இன்னும் வீட்டில் அது இருக்கின்றது. அதில் லத்தீன் மொழியை அவர் எடுத்து படித்திருக்கின்றார். மெட்ரிகுலேஷன் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று அவர் பாஸ் செய்திருக்கின்றார். ஆங்கில அரசாங்கம் அவரை சால்ட் இன்ஸ்பெக்டராக நியமித்தது. தஞ்சை ஜில்லாவிலேயே வேலை செய்து கொண்டிருந்தார். திடீரென மாற்றலாகி காக்கிநாடா ஆந்திராவிற்கு அவரை போட்டார்கள். அங்கு வேலை செய்ய அவர் போகவில்லை. ஏனால் அவர் ஒரே மகன். அவர் ஒரே மகனாக இருந்த காரணத்தினால் நீ வெளியூருக்கெல்லாம் போய் வேலை செய்ய வேண்டாம்ப்பா, நீ நிலத்தை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஏராளமான நிலங்கள் தஞ்சையை ஒட்டிய கப்பலுடையான் கிராமத்தில் இருந்த காரணத்தினால் அவர் அதை பார்த்து கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தான் அவர் ஆங்கில நாவல்களையும் ஆங்கில நாடகங்களையும் அவர் வாசிக்க ஆரம்பித்தார். அவரை மிகவும் கவர்ந்தவர்கள் ஷேக்ஸ்பியரும் சர் வால்டர் ஸ்காட் என்று சொல்லக்கூடிய ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு எழுத்தாளர். ஷேக்ஸ்பியருடைய ஒர்க்கை தான் முத முதல்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கார். Two gentlemen of Verona, Verona நகரத்தின் இருகுல மக்கள் என்றும், அந்த இன்னொரு நாவல் வந்து டேமிங் ஆஃப் the ஸ்ட்ரூ என்று சொல்லக்கூடிய, எப்படி வந்து ஒரு கோபமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சமாதானமாக்கப்பட்டார்கள் என்ற ஒரு நாடகத்தையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இதற்கு அப்புறம் தான் அவரை வந்து வால்டர் ஸ்காட் ரொம்ப பாதிச்சிருக்கிறார். அப்ப நான் வந்து என்னுடைய ஆங்கிலத்துறை நண்பர்களோட தொடர்பு கொண்டு வால்டர் ஸ்காட் வாழ்ந்த காலம் என்ன, என்ன இவ்வளவு ஒரு பாதிப்பு இந்த நூலில் எப்படி இருக்கின்றது என்று பார்த்த பொழுது, வால்டர் ஸ்காட் வந்து 1771ஆம் ஆண்டு பிறந்து அந்த பிரெஞ்சு புரட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞனாக இருந்து அது பிரான்சில் நடந்து கொண்டிருக்கும் போது அதை இங்கிலாந்தில் தன் மக்களுக்கு சாதாரண வடிவில் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள் முடிந்துவிடும் என்ற அந்த ஒரு காலத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நாவல்னா என்ன, பாக்கெட் டிராமா என்ற ஒரு கருத்தை கொண்டு வருகின்றார். நீங்கள் மேடையில் பார்த்து கொண்டிருப்பதை நாங்கள் எழுதி கொடுக்கின்றோம், அதை நீங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு படித்து நீங்கள் ரசிக்கலாம் என்பதை ஆணித்தரமாக சொன்னவர் தான் வால்டர் ஸ்காட். இந்த ஹென்றி ஹோல்டிங் அப்புறம் ரிச்சர்ட்சன் அவர்களை தான் ஃபாதர்ஸ் நாவலினுடைய தந்தை என்று குறிப்பிடுகிறோம். சர் வால்டர் ஸ்காட் தான் ஹிஸ்டாரிக்கல் நாவலுடைய தந்தை. வரலாற்றை முதல் முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா வால்டர் ஸ்காட் நாவல்ல தான் ஆண்டுகள் வரும். நாவல்ல வந்து சாதாரணமா ஆண்டுகள் வராது, அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். அது எப்ப நடந்தது எங்க நடந்ததுன்னு இருக்காது. ஆனா வரலாற்று பின்னணியோடு நாவலை எழுதிய திரு வால்டர் ஸ்காட் அவர்கள் அந்த பிரெஞ்சு புரட்சியை பார்த்தபோது அங்க ஏற்பட்ட அந்த ஒரு கிரேட் ஐடியல்ஸ் என்று சொல்வார்களே, ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, லிபர்டி, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், இந்த கருத்துக்களை வந்து சித்தாந்தங்களாக சொன்னால் மக்களுக்கு புலப்படாது, சாதாரண கதாபாத்திரங்கள் மூலமாக சொன்னால்தான் புலப்படும் என்று இங்கிலாந்து மக்களுக்கு அதே கருத்துக்களை சாதாரண வடிவில் கொடுக்கிறார். அதே நியாயத்தை பற்றி பேசுகின்றார், அதே நீதியை பற்றி பேசுகின்றார், சமத்துவத்தை பற்றி பேசுகின்றார், சகோதரத்துவத்தை பற்றி பேசுகின்றார். ஆனால் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர்ஸ் மூலமாக பேசுகின்றார். அதுதான் இந்த கதையிலே நீங்க பார்க்கலாம். அலமு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பெண் விடுதலை, பெண்களுக்கு வந்து சமத்துவம் கிடைக்க வேண்டும், பெண்களுடைய வாழ்க்கை வந்து மாற வேண்டும், பெண்களுக்கு வந்து அடுப்படிதான் என்பது மாற வேண்டும் என்பதையெல்லாம் அவர் இதில் தான் சொல்கின்றார். இந்த